நம்ம இன்னைக்கு என்ன விஷயத்துக்காக கூடியிருக்கோம்னா, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்த சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துச்சு. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாம நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒரு அராஜக போக்குல செயல்படுறாங்க. அதை கண்டிச்சு தீபம் ஏத்தியே ஆகணும். இந்த தீபம் ஏத்த வேண்டிய கட்டாயம் என்னன்றதை உணர்த்துறதுக்காக தன் உயிரையே, நேரம் கொடுக்கறது பொருள் கொடுக்கறதெல்லாம் ரெண்டாவது, ஆனா என்னோட உயிரையே இந்த மதத்துக்காக, நம்மளுடைய வாழ்வியலுக்காக, தன்னுடைய முருகனுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை தீக்கரையாக்கி, அதாவது தீபம் தூண்ல தான் ஏத்த முடியல, என் உடலையே நான் தீபம் பாக்குறேன்னு சொல்லி தன் உயிரை துறந்திருக்காரு. அவருடைய ஆன்மா நம்முடைய இறைவனடியில சேர்ந்து அமைதி பெறணுன்றதுக்காக நம்முடைய மாநிலம் முழுவதும் பாஜக சார்பாகவும் பல்வேறு இயக்கங்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் அஞ்சலி நடைபெற்று வருது. அதுக்கான அஞ்சலியை இப்ப நம்ம செலுத்துறதுக்காக தான் கூடியிருக்கோம். தீபத்துக்காக உயிர் நீத்தாரு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்காக ஒரு தீபம் ஏத்தி அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்ம எல்லாருமே முருகனையும் பூர்ணம் சந்திரன் பேர்ல ஒரு அவருடைய சந்ததிங்களுக்காகவாவது ஒளி வீசணும். அதை வேண்டி இப்ப நம்ம இங்க கூடியிருக்கோம். எல்லாருமே ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி தலை வணங்கி அவரோட தியாகத்தை போற்றுவோம்.